எங்களுடைய தோற்றத்தை மட்டும்தான், என்னோட தோற்றத்தை மட்டும்தான் பார்த்தாங்களே தவிர எங்களுடைய திறமைகளை வந்து யாரும் பார்க்க கிடையாது.
இவங்க தான் ஈரோட்டை சேர்ந்த geetha kuppusamy. கீதா உயரம் குறைபாடோட பிறந்த ஒரு மாற்றுத்திறனாளி. உயரம் குறைபாடு காரணமாக கீதா கஷ்டங்களும் அவமானங்களும் சந்திக்காத நாளே இல்லைன்னு சொல்லலாம். இந்த கஷ்டமான சூழ்நிலையிலையும் கீதா ரொம்ப கஷ்டப்பட்டு எம்பிஏ டிகிரியை முடிக்கிறாங்க. எம்பிஏ படிச்சு முடிச்ச கீதா வீட்டுல சும்மா இருக்க விரும்பாம தான் படிச்ச படிப்பு மூலியமா ஏதாச்சும் வேலைக்கு போலாம்னு முடிவு பண்றாங்க. தான் படிச்ச டிகிரியும் தன் கிட்ட இருக்கிற திறமையும் நம்பி பல நிறுவனங்கள்ல கீதா வேலை தேடி அலையறாங்க. என்னதான் கீதா கிட்ட திறமை இருந்தாலும் அவங்களோட உயரம் குறைபாட காரணம் காட்டி எந்த நிறுவனமும் கீதாக்கு வேலை கொடுக்க தயாரா இல்ல. இந்த சூழ்நிலையில தான் கீதாக்கு ஒரு எண்ணம் தோன்றுது. எம்பிஏ வரைக்கும் படிச்சு முடிச்ச தனக்கே தன்னுடைய உயரம் குறைபாட காரணமா காட்டி எந்த நிறுவனமும் வேலை தர தயாரா இல்லாத போது தன்னை மாதிரி உடல் குறைபாடும் கல்வியில பின்தங்கி இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் எப்படி வேலைக்கு போய் சம்பாதிக்க முடியும்னு சிந்திக்கிறாங்க. இந்த சிந்தனை தான் கீதா ஒரு புது முடிவெடுக்க உறுதுணையா இருக்கு. கீதா இனி வேலை தேடுறதை நிறுத்திட்டு சுயமா ஒரு தொழில் தொடங்கணும்னு முடிவு பண்றாங்க. அவங்க முடிவு பண்ண மாதிரியே தன்னோட சொந்த ஊர்லயே சின்னதா ஒரு கார்மெண்ட் ஃபேக்டரியை ஓபன் பண்றாங்க. இந்த கார்மெண்ட் ஃபேக்டரியில தன்னை மாதிரியே உடல் குறைபாடு இருக்கிற மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கறாங்க கீதா. இப்போ கீதாவோட இந்த கார்மெண்ட் ஃபேக்டரியில கீதாவோட சேர்ந்து கீதா மாதிரியே இருக்கிற மாற்றுத்திறனாளி பெண்களும் வேலை செஞ்சு அவங்க சம்பாதிக்கிறாங்க. உடல் குறைபாட காரணம் காட்டி தனக்கு வேலை தர மறுத்தாலும் தன்னுடைய சொந்த முயற்சியால ஒரு நிறுவனத்தை தொடங்கி தன்னை மாதிரியே பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிற கீதாவோட விடாமுயற்சியும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்களுடைய வாழ்த்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.